Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அப்ளிகேஷன் புதிதாக வந்திருக்கக்கூடிய அப்ளிகேஷன். எப்பவுமே நம்ம சொல்றது தான், ஒரு அப்ளிகேஷன் புதுசுன்ன உடனே அது பேரு தெரிஞ்ச உடனே கடகடன்னு இன்ஸ்டால் பண்ணி அதில் பணம் எடுக்கலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. ப்ளீஸ் தயவு செய்து வீடியோவை முழுமையாக பாருங்க. ஏன்னா இதில் லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சிங்கிள் ஸ்டார்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஃபைவ் ஸ்டார்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற எல்லாவற்றையும் நான் தெளிவாக இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இது போன்ற 7 நாள் அப்ளிகேஷன் இங்கே சுற்றிட்டு இருக்கு. மேபி இதில் எனக்கு டவுட் வருது, அதனால தான் சொல்கிறேன். அப்படி இல்லை நான் பேர் கட்ட உடனே போவேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அங்கே போய் நீங்களாவது ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணி விட்ருங்க. Single star, 5 star reviews இதெல்லாம் பண்ணிடுங்க. ரொம்ப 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 முக்கியம். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு இந்த அப்ளிகேஷனுடைய பெயரை போட்டு நம்ம ப்ளே ஸ்டோரில் தேடுவோம். என்ன பேர் எப்படிலாம் செட் பண்ணுறானுங்கன்னு தெரிலைங்க. நம்மளாம் முக்கிய முக்கியம் ஒரு வீடியோ போடுறோம், அது 1000 100 தாண்ட மாட்டேங்குது. அதுவே கொஞ்சம் ரொம்ப ரேரு. ஆனால் இவனுங்க ஒரு ஆப் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணி போடுறாங்க. இவங்களுடைய ஆப் எவ்வளோ டவுன்லோட் ஆகுதுன்னா வச்சுக்கோங்க பாருங்க. மே 16 போட்ட ஒரு ஆப்பு 1 லட்சம் பேர் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்க, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஜாக்பாட் ஃபண்ட் அப்படின்றது தான். ஜாக்பாட் ஃபண்ட் செக்யூர் லோனா, செக்யூர் கிரெடிட்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு இந்த அப்ளிகேஷனில் 6000த்துல இருந்து கிட்டத்தட்ட 80,000 வரைக்கும் லோன் தருவாங்களாம். ஸோ இப்பயும் சொல்கிறேன், இங்கே இருக்கிற விஷயத்த ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளவுதான். தயவு செய்து இதில் போய் நீங்கள் லோன் எடுக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணாமல் எந்த லோன்லேயும் நீங்கள் போய் ட்ரை பண்ணாதீங்க. ஓகே, இந்த அப்ளிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே பார்த்தோம்னா 6000லேருந்து 80,000 வரைக்கும் லோனு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றது ஒரு நாளுக்கு வந்துட்டு 0.05% பெர் டே அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஏபிஆர் ரேஞ்ச் அப்படின்றது 18.25% பேஸ்ட் ஆன் ரிஸ்க்டு ப்ரொஃபைல் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க, ரிஸ்க் ப்ரொஃபைல். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் டென்யூர் டேட்டு 3ல இருந்து கிட்டத்தட்ட 12 மாதம் 24/7 இதில் நீங்கள் லோன் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான அப்ளிகேஷனுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம இன்னும் கீழே போக போக அப்ளிகேஷனில் 18 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் லோன் தர்றதாகவும், ஒரு ஸ்டேபிளான இன்கம் இருந்தாலே போதும், சேலரிடு, செல்ஃப் எம்ப்ளாய்டு, ஒரு வேலிடு பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் கொடுத்தீங்கனாலே நாங்கள் உங்களுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னும் நம்ம கீழே போக போக அட்ரஸ் வந்துட்டு பெங்காலில் இருக்கக்கூடிய, வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய அட்ரஸ் அப்படின்றது இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அதில் ஒரு மெயில் ஐடி அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. அப்ளிகேஷன் எப்போ வந்திருக்குன்னா மே 16, 2025 இப்போ ரீசெண்டாக பிளே ஸ்டோருக்குள்ள வந்த அப்ளிகேஷன். ஜூலை 6, 2025 இதுக்கான அப்டேட் அப்படின்றது நடந்திருக்கு.
எப்பவுமே நம்ம ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவை கம்பல்சரி பார்ப்போம். அந்த வகையில் இதில் ரேட்டிங் அண்ட் ரிவ்யூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 4.4 ஸ்டார் அப்படின்றது இருக்குது. இது ஒரு நல்ல ரேட்டிங் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதில் சிங்கிள் ஸ்டாரில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கணும் இல்லைங்களா? நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, சின்ன ஒரு டாட் வச்சுட்டு நீங்கள் ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே போங்களேன், அதை இன்ஸ்டால் பண்ணுங்க பண்ணாதீங்க. இல்லை ஒருவேளை அந்த அப்ளிகேஷன் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா அதில் போயிட்டு உங்களுக்கு ஒரு கூகுள் அக்கௌண்ட் இருக்குது, ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் இருக்குன்னா அதில் லாகின் பண்ணிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷன், அதாவது ப்ளே ஸ்டோரில் லாகின் பண்ணுங்க. நீங்கள் போய் ஆப்பில் லாகின் பண்ணி விட்றாதீங்க. ப்ளே ஸ்டோரில் லாகின் பண்ணிட்டு நீங்கள் கூகுளில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி அதில் போயிட்டு அந்த அப்ளிகேஷனை பார்த்த உடனே அதில் ரேட்டிங் அப்படின்றது இருக்கும். அதில் போயிட்டு ஒரு டாட்டை வச்சு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. அதை பண்ணி அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணாதான் அது வரும். அதை போயிட்டு ஒரு டாட்டை வச்சுட்டு நீங்கள் ஒரு ரிவ்யூ கொடுத்துட்டீங்கன்னா அதுவும் இதில் கவுண்ட் ஆகிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இங்கே ரேட்டிங் அண்ட் ரிவ்யூலாம் ஒரு மேட்ரு கிடையாது. அதை போய் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நான் எப்பவுமே இந்த கிரிட்டிக்கல் அப்படின்றத சூஸ் பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிரிட்டிக்கல் அப்படின்றத சூஸ் பண்ணிட்டு அதில் தான் நான் போய் செக் பண்ணி பார்ப்பேன். அந்த கிரிட்டிக்கலை நம்ம செக் பண்ணும் பொழுது நிறைய பேர் வந்துட்டு நிறைய விதமான ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இது வந்துட்டு கஸ்டமர் கேரே கிடையாதுங்க, கஸ்டமர் கேர் அங்கே ரெஸ்பான்ஸே பண்ணல, 4400 ரூபா தான் எனக்கு கொடுத்தாங்க, கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப புவராக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரிவ்யூஸ் இதில் வந்து நிறையா இருக்குங்க. அண்ட் அதே போல் 4400 ரூபா வந்துட்டு இவங்க, அதாவது 6000 ரூபா சொல்லி 4400 ரூபா வந்துட்டு என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆச்சு. ஸோ 2000 ரூபா வந்துட்டு எக்ஸஸாக கேட்குறாங்க, அதாவது 6400 ரூபா இந்த மாதிரிலாம் வந்துட்டு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப பேட் அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரியும் இதில் இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, சிங்கிள் ஸ்டார்ல வந்துட்டு இவங்களே கூட ரிவ்யூ போட்டுக்கிறாங்களாம். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில டீட்டெயில் வந்துருக்குது. ஸோ இதில் வேற என்ன டீட்டெயில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேற எதுவும் பெருசாக டீட்டெயில் அப்படின்றது கிடையாது. நம்ம அப்பட்டமாக பார்க்கும்போது தெரியுது. இன்னும் நம்ம கீழே போக போக 4400 ரூபா வந்துட்டு டுடே சம்டைம்ஸ் கிரெடிட்டட் ஆட்டோமேட்டிக்லி, இது எனக்கு நான் ஆட்டோமேட்டிக்கலாக வருது. அண்ட் அதே போல் வந்து close this app and is harassment me video and picture அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வீடியோ அனுப்புறாங்க, பிக்சர் அனுப்பிலாம் வந்துட்டு இவங்க வந்துட்டு இவங்களை மிரட்டிட்டு இருக்காங்களா. ஸோ தயவு செஞ்சு இந்த அப்ளிகேஷன் வந்து ஸ்டாப் பண்ணுங்க, எனக்கு ஆட்டோமேட்டிக்காக என் வங்கி கணக்கில் பணம் போடுறதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு பாருங்க இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய வங்கி கணக்கில் போடுறதை ஸ்டாப் பண்ணுங்க. இவங்க வந்துட்டு ஒரு சில நேரங்களில் 15 நாளும் வந்துட்டு இவங்க டென்யூ டேட் அப்படின்றது கொடுக்குறாங்க, நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாம் இவங்க கலெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவங்க குமுறு குமுறுன்னு குமுறி இருக்கிறாங்க. ஆனால் இதுல இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு, நீ யாரு மக்கா, நீ யாரு மக்கா அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்துட்டு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஓகேங்க, இப்போ வழக்கமாக 5 ஸ்டார் போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எதை பார்க்குறீங்கன்னா அதில் ஃபில்டர் பண்ணி நீங்கள் கிட்டத்தட்ட அதாவது டேட் எல்லாம் வருது பார்த்தீங்களா, நியூலி அப்படின்றத லேட்டஸ்ட் அப்படின்றத போட்டு நீங்கள் அப்ளை கொடுத்துட்டீங்கன்னா அதில் வந்துட்டு என்ன இருக்கும்னா Single line, quarter line, half line அந்த மாதிரிலாம் வரும். சரி, ஓகேங்க. இந்த மாதிரி புதிய அப்ளிகேஷனில் உங்களுக்கு ஏதேனும் ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரி பண்ண தேவையில்ல. இதுக்காக நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணிட்டேன். இதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸோ இதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி பண்ணணும்னா அந்த அப்ளிகேஷனை உடனடியாக உங்களுடைய மொபைல்ல இருந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. முதல்ல போய் அது ஒரு 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றத வெரிஃபிகேஷன் பண்ணிடுங்க. வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் அதை அன்இன்ஸ்டால் அப்படின்றதே பண்ணணும். ஏன்னா ஒரு சிலர்லாம் சின்னது, ஏன்னா இந்த கேபி மாதிரி அப்ளிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு போலீஸ் பேசுகிற மாதிரி வாக்கி டாக்கிலாம் பின்னாடி சவுண்டு கேட்கும், அந்த மாதிரிலாம் பேசல மிரட்டுவாங்க. அதில் கூட மேபி இவனடா 7 நாள் மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டோம்னா நமக்கு சிவில் ரிப்போர்ட்டிங் நடந்துரும். அதனால முதல்ல அது 7 நாள் அப்ளிகேஷன் தானா, அங்கீகரிக்கப்படாத அப்ளிகேஷன் தானா அப்படின்றத அதை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு, வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு, சோஷியல் மீடியாவில் இருக்க ப்ரொஃபைல் பிக்சர்லாம் லாக் பண்ணி வச்சிருங்க. ஒருவேளை வாட்ஸ்அப்பை நீங்கள் யூஸ் பண்ணோம்னா அதுக்கான வீடியோஸையும் நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். அதில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். மறக்காம அந்த வீடியோ போய் பார்த்துருங்க. ஸோ இந்த வீடியோவில் இன்னும் உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்கலாம், யார் இவங்க, எப்படி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் இருக்கலாம். அதை எல்லாத்தையுமே நான் இனி வரும் வீடியோக்களில் தொடர்ந்து இதை பற்றி நம்ம பேசுவோம். ஆல்ரெடி நம்ம வீடி தமிழ்லையும் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க. லோனா தமிழ்லையும் நம்ம நிறைய வீடியோஸ் இந்த 7 நாளை பற்றி வந்துட்டு போட்டிருக்கோம். சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டெக்ஸ்ட் மூலியமாகவும் வீடியோ மூலியமாகவும் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஸோ வேற ஏதாவது கேள்விகள் இருக்கு, இவங்களை பற்றின ஏதாவது ஆதாரம் ஏதாவது இருக்கு, அதை நீங்கள் கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சோஷியல் மீடியா மூலியமாக கூட ஷேர் பண்ணலாம். இன்ஸ்டாகிராமு, டெலகிராமு இதனுடைய லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். மறக்காம நம்மளுடைய சோஷியல் மீடியாவிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் என்னால் இங்கே ஓப்பனப்பாக பேச முடியல அப்படின்ற பட்சத்தில் நான் நம்முடைய சோஷியல் மீடியாவில் பேசுவேன். ஸோ அங்கே நான் வந்துட்டு இதை பற்றி வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னும் இன்டெப்த்தாக நிறைய விஷயங்கள் அப்படின்றது நடக்குது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம இங்கே சொல்ல முடியும். இதனுடைய பாலிசியை பொறுத்து நம்ம ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் இங்கே வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அதனால நீங்கள் வந்துட்டு என்னடா இவன் இவ்வளோ பண்ணி வச்சிருக்கிறான், இவங்க என்னடா லைட்டாக பட்டம் படாமல் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு புரிஞ்சுக்காதீங்க. இதில் இன்னும் நிறையா இருக்குது. நீங்கள் போய் கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாலாம் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி புது அப்ளிகேஷன் தான் சந்தேகப்படுங்க, இன்ஸ்டால் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. போய் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு பண்ணிக்கோங்க. எப்போவுமே சரி, நம்ம சேனலில் இவங்களுக்கு ப்ரொமோஷன் இவங்களுக்கு ப்ரொமோஷன் அதெல்லாம் கிடையாதுங்க. சேனல் ஆரம்பிச்சிருந்தது இப்போ வரைக்கும். அதனால தான் நமக்கு வந்துட்டு ஒரு ரிஜிஸ்டர்டு ஆப்ல இருந்து நமக்கு நோட்டீஸ்லாம் வேறு வந்துச்சு, அங்கே வா இங்கே வா அப்படின்னு மாதிரி நோட்டீஸ்லாம் வந்துச்சு. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து, அதை சரி பண்ணியாச்சு அதுக்கப்புறம். அதனால நமக்கு வந்து எந்த பக்க சார்பும் இவங்க பக்கமும் இவங்க பக்கமும் பேசாம உண்மையா பேசுறோம், அவேர்னஸை பத்தி பேசுறோம், அவ்வளவுதான். ஸோ எப்பவுமே நிதி ஆலோசனை அப்படின்றது நம்ம கொடுக்கறது கிடையாது. அதனால தான் நான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோ இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் நான் வந்துட்டு ஒரு Disclaimer அப்படின்றத கொடுத்துருக்கேன். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கீழே சொல்லுங்க. இந்த வீடியோ மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. டேரெக்டாகவும் இன்டெரக்டாகவும் மற்றவங்களோட லைஃப் உங்களால் சேவ் பண்ண முடியும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.